செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்று மறிழ்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளி அன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவயன் குணபஞ்சரனே.